DG film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் 27 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Vellore மாவட்டம் மேத்தக்கல் கிராமத்தைச் சேர்ந்தவர் பலராமன். 52 வயதான இவர் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அடுத்த வாழைப்பந்தல் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். வாழைப்பந்தல் டிவிஷனில் பணியாற்றி வந்த பலராமன் தினமும் இருசக்கர வாகனத்தில் பணிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதேபோல் கடந்த 24ஆம் தேதி ஸ்டேஷனுக்கு சென்ற பலராமன் அன்றிரவு தனது பணியை முடித்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் ஆற்காடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். சரியாக தாஜ்புரா கிராமம் தனியார் பெட்ரோல் பங்க் அருகே வந்து கொண்டிருந்த போது பின்னால் அடையாளம் தெரியாத கார் ஒன்று வந்துள்ளது. அப்போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் முன்னால் சென்று கொண்டிருந்த SI Balaraman மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த பலராமன் பலத்த காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். இந்த விபத்தை பார்த்து பதறிப்போன அக்கம்பக்கத்தினர் பலராமனை 108 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு ஆற்காடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் SI Balaraman ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவலறிந்து வந்த உறவினர்கள் அவரது உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறினர். அவர்களுடைய அலறல் சத்தம் அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆற்காடு கிராமிய போலீசார் பலராமனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துவிட்டு உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பணி முடித்து வீடு திரும்பும் வழியில் சிறப்பு உதவி ஆய்வாளர் விபத்தில் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.